Tiruppur district Kangeyam பக்கத்தில் இருக்கிறது தான் சிவன்மலை. சிவன்மலை கோவிலில் முருகர் தான் நம்மளுக்கு அருள்பாலிக்கிறாரு. முருகன்னாலே ஃபேமஸ் தான். அதுவும் மலை மேலே இருக்கிற முருகன்னா ரொம்பவே ஃபேமஸ். சிவன்மலையில் மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. முதல்ல செவ்வாய்க்கிழமை. எந்தெந்த பக்தர்கள் செவ்வாய்க்கிழமை சிவன்மலைக்கு போய் வந்துட்டுருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அவங்களோட கஷ்டங்கள் தீர்ந்து உடல்நலம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ரெண்டாவது மாதாந்திர சஷ்டி. வளர்பிறை சஷ்டியில் யாரெல்லாம் விரதம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுவும் முருகரே அவங்களுக்கு வந்து பிறப்பாங்க அப்படிங்கிறது இன்னொரு ஐதீகம். மூணாவது உத்தரவு பெட்டி. சிவன்மலையில் உத்தரவு பெட்டி அப்படின்னு ஒரு பெட்டி இருக்குது. கண்ணாடி பேழையில் இருக்கும். அந்த உத்தரவு பெட்டியில் ஏதாவது ஒரு பொருள் வச்சு பூஜை செய்யப்படும். அந்த பூஜை செய்யப்படுற பொருள்னால நம்ம உலக அளவிலே அதில் வந்து நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக நடந்தே தீரும். அந்த கண்ணாடி பேழையில் நிறையா பொருள் வச்சு இப்போ வரைக்குமே பூஜை பண்ணியிருக்காங்க. மஞ்சள், சரடு, தண்ணீர், குண்டு, இளநீர், அரிசி, நெல் அந்த மாதிரி நிறையா பொருள் வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. தண்ணீர் வச்சு பூஜை பண்ணும்போது சுனாமி வந்திருக்கு. குண்டை வச்சு பூஜை பண்ணும்போது வேர்ல்டு வார் நடந்திருக்கு. மஞ்சள் சரடை வச்சு பூஜை பண்ணும்போது நிறையா திருமணங்கள் நடந்திருக்கு. அதே மாதிரி நெல்லை வச்சு பூஜை பண்ணும்போது அரிசி விலை உயர்ந்திருக்கு. இளநீர் வச்சு பூஜை பண்ணும்போது இளநீர் விலை உயர்ந்திருக்கு. ஏதோ ஒரு பொருள் வச்சு பூஜையாகும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால நல்லதும் நடக்கலாம், கெட்டதும் நடக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த பொருளை எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிவன் மலையில் இருக்கிற பக்தர்கள் யாரோ ஒரு கனவுல முருகப்பெருமான் வந்து இந்த பொருளை வச்சு தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே அந்த பக்தர் சிவன்மலை கோவிலில் வந்து குருக்கள் கிட்ட சொல்லுவாங்க. குருக்கள் உடனே மூலவர்கிட்ட பூ கேட்டு பார்ப்பாங்க. அப்படி முருகர் பூ கொடுத்துட்டாரு அப்படின்னா அந்த பொருளை எடுத்து கண்ணாடி பேழையில் வச்சு ஆல்ரெடி இருந்த பொருளை எடுத்து வெளியே வச்சிருவாங்க. இப்படி தான் பொருள் வந்து மாற்றப்படும். இந்த பொருள் எவ்வளோ நாளைக்கு இருக்குன்னு பார்த்தா, இந்த பொருள் ஒரு நாள் இருக்கலாம், ரெண்டு நாள் இருக்கலாம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட இருக்கலாம். அது அடுத்த பக்தர் கனவுல வந்து சொல்கிற வரைக்கும் இருக்கலாம். இன்றைக்கி ஒரு பொருள் வச்சுருக்காங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு பொருளாக கூட இருக்கலாம். எத்தனை பொருளை அந்த கண்ணாடி பேழைக்குள்ளே வச்சு பூஜை பண்ணுவாங்கன்னா ஒரு பொருள் இல்லை ரெண்டு பொருள் இல்லை மூணு பொருள் வரைக்கும் வச்சு பூஜை பண்ணலாம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி புடவையை வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த புடவை மாற்றப்பட்டு இப்போ மண் விளக்கு வச்சுருக்காங்க. நவம்பர் பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு புடவை எடுத்துட்டு மண் விளக்கு வச்சுருக்காங்க. கார்த்திகை மாதம் பிறக்க போது கார்த்திகைனால என்ன, தீப ஒளி தாங்க. நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளுமே போய் அந்த தீபம் மாதிரி நம்ம வாழ்க்கை பிரகாசிக்கணும் அப்படிங்கிறது தான் தீப ஒளியை நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அந்த தீப ஒளிக்கு தேவை மண் விளக்கு. அந்த மண் விளக்கை தயாரிக்கும் தொழிலாளர்கள் அவங்க மட்டும் இல்லாமல் மண் சார்ந்து யார் யார் எந்தெந்த தொழில் செய்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே லாபம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் இந்த மண் விளக்கு குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே இந்த மண் விளக்குனால நம்ம எல்லாரோட வாழ்க்கையும் தீப ஒளி மாதிரி பிரகாசமாக இருக்கணும் அப்படிங்கிறத முருகப்பெருமான் அருளால் வேண்டிக்கலாம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கோம். இப்போ வரைக்குமே இந்த மாதிரி உத்தரவு பெட்டியை நம்பிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அந்த முருகன் அருளால தான். நீங்கள் முருக பக்தரா? சிவன்மலைக்கு போயிருக்கிறீங்களா? அந்த உத்தரவு பெட்டியை பார்த்துருக்கீங்களா? இது எல்லாம் நடக்குதா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். இந்த மாதிரி உத்தரவு பெட்டியில் எந்தெந்த பொருள் எப்பப்போ மாற்றப்பட்டாலும் அந்த பொருள் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.